இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்
வழங்குவதற்காக ரேஷ்மா செய்தியறையிலிருந்து இணைந்துள்ளார்.
முக்கிய செய்தியாக ஒன்றை பார்க்கலாம். சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்டுள்ள இடைக்கால ஜாமீன் பற்றி மாற்று வழக்குகளுக்கு பொருந்தாது என உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்டுள்ள இடைக்கால ஜாமீன் மற்ற வழக்குகளுக்கு பொருந்தாது என உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இனி அரணி உங்களிடம்.